நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான TRB வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகை செய்தி. தற்பொழுது இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு வந்து அறிவித்து இந்த மாதம் பதினைந்தாம் தேதி விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாளாக கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தின் மூலம் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாள் இரண்டு. சோ இதுல தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் நேரடியாக தங்களுடைய எவ்வித கட்டணமின்றி வெற்றி பெற்ற சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்வதற்கான டைரக்ட் லிங்க் ஆனது டிஆர்பியின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ளதாக பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காங்க. இந்த பத்திரிகை செய்தியில அதற்கான லிங்க் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த லிங்கை நம்ம கிளிக் பண்ணும் பொழுது டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், டிஆர்பியோட வெப்சைட்டுக்குள்ள அந்த சான்றிதழ் பதிவிறக்கம் செய்யக்கூடிய வெப்சைட்டுக்குள்ள போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியானது டிஆர்பியின் சார்பாக கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆசிரியர்களுக்கு மிகவும் முக்கியமான செய்தி. அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் TRB இந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு வரும் பொழுது அதற்கு விண்ணப்பிப்பதற்கு இருக்கக்கூடிய இடையூறுகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்காங்க. அதுவுமே இந்த மாத இறுதிக்குள்ள என்கிற செய்தி ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல மிக விரைவில் தேவை உள்ள ஆசிரியர்கள், வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தங்களுடைய சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது டிஆர்பியினுடைய மார்ச் நான்காம் தேதிக்கான முக்கிய அறிவிப்பாக பத்திரிகை செய்தியாக கொடுத்திருக்காங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.